வணக்கம் குழந்தைகளா, இது 5ஆம் வகுப்பு தமிழ் பாடம் இயல் 7 சிறுபஞ்சமூலம் செய்யுளோட புத்தக பயிற்சி தான் பார்க்க போகிறோம். நான் புத்தக பயிற்சி, கூடுதல் வினாக்கள், வினா விடை, கூடுதல் வினாக்கள், பொறுத்துக எல்லாமே உங்களுக்காக சால்வ் பண்ணி வீடியோவாக போட்டிருக்கேன். நான் ஏன்னா எப்போவுமே புத்தக பயிற்சியை நான் எழுதி தான் வந்து லெசனோட கம்ப்ளீட், பாடத்தோடவே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிடுவேன். ஆனால் சில குழந்தைங்க வந்து எழுத்து புரியலைன்னு சொல்லி அனுப்புகிறாங்க, கமெண்ட் பண்ணுறாங்க. அதனால் அவங்களுக்காக நான் வந்து புத்தக பயிற்சியும் வீடியோவாகவே போட்டுடுறேன். இது உங்களுக்கு தெளிவாக எழுதவும் ஆன்சர்ஸ் கரெக்டாக எக்ஸாமுக்கு படிக்கவும் உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். சரி குழந்தைகளா, வாங்க. மதிப்பீடு. சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுக. 1. வனப்பு. இச்சொல்லின் பொருள் அழகு. வனப்பு இச்சொல்லின் பொருள் அழகு. நன்றென்றல். நன்றென்றல் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நன்று கூட்டல் என்றல். நன்று கூட்டல் என்றல். என்று கூட்டல் உரைத்தல். இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது என்றுரைத்தல். என்றுரைத்தல். கண்ணுக்கு அழகு இரக்கம். கண்ணுக்கு அழகு இரக்கம். நான் எல்லா ஆப்ஷனையும் ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கேன். நீங்கள் அந்த டேஷில் எடுத்து அழகாக புக்ஸில் எழுதிருங்க. ஆப்ஷனையும் நோட் பண்ணிக்கோங்க, டிக் பண்ணிவிடுங்க. ஓகேவா குட்டீஸ்? இது யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கூடுதல் வினாக்களும் கொடுத்துருக்கேன். இது உங்கள் எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிறுபஞ்சமூலம் டேஷ் நூல்களுள் ஒன்று. பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. சிறுபஞ்சமூலம் நூலின் ஆசிரியர் காரியாசான். அடுத்து பார்த்தீங்கன்னா கண் கூட்டல் ஓட்டம். இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது கண்ணோட்டம். பொறுத்துக. கண்ணுக்கு அழகு இரக்கம் காட்டுதல். காலுக்கு அழகு பிறரிடம் சென்று கேட்காமை. ஆராய்ச்சிக்கு அழகு இவ்வளவுதான் என உறுதி செய்து கூறுதல். இசைக்கு அழகு கேட்பவர் நன்று என்று சொல்லுதல். அரசனுக்கு அழகு நாட்டு மக்களை வருத்தாமை. நாட்டு மக்களை வருத்தாமை. நான் ஆப்ஷன்ஸும் நோட் பண்ணியிருக்கேன். பக்கத்தில் ரெட் மார்க்கில் உங்களுக்காக விடைகளையும் எழுதியிருக்கேன். சரிங்களா? பாடலில் இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை எடுத்து எழுதுக. கண்வனப்பு கண்ணோட்டம். கால்வனப்பு செல்லாமை.
கேட்டார் வாட்டார் தன்னோடு என்றுரைத்தல். ஓகேவா குழந்தைங்களா? நோட் பண்ணிக்கிட்டீங்களா? அடுத்து பாருங்க, வினா விடைக்கு போயிடலாம். கண்ணுக்கு எது அழகு? விடை, கண்ணுக்கு அழகு இரக்கம் கொள்ளுதல். கண்ணுக்கு அழகு இரக்கம் கொள்ளுதல். காலுக்கு எது அழகை தருகிறது? விடை, காலுக்கு அழகு பிறரிடம் பொருள் வேண்டி செல்லாமல் இருத்தல். இசைக்கு அழகாக எது கூறப்படுகிறது? இசைக்கு அழகாக எது கூறப்படுகிறது? விடை, இசைக்கு அழகு அதனை கேட்போர் நன்று எனச் சொல்லுதல். அரசனுக்கு அழகை தருவது எது? விடை, அரசனுக்கு அழகு தன் நாட்டு மக்களை வருத்த மாட்டான் என்று பிறர் அவனை புகழ்ந்து கூறுதல். சிந்தனை விடா. சிந்தனை வினா. நம்மை பிறர் பாராட்ட வேண்டுமெனில் நம்மிடம் எத்தகைய பண்புகள் இருக்க வேண்டும்? உண்மை, நேர்மை, நீதி ஆகிய பண்புகள் இருக்க வேண்டும். காலம் தவறாமை, கடின உழைப்பு, விடாமுயற்சி இருக்க வேண்டும். அன்பு, இரக்கம், தன்னடக்கம் ஆகிய பண்புகள் இருக்க வேண்டும். கீழ்ப்படிதல், பிறருக்கு உதவுதல், கடமை செய்தல் ஆகிய உயர்குணங்கள் இருக்க வேண்டும். குழந்தைகளா, இது வந்து நான் சிந்தனை வினா வந்து கொஞ்சம் பெருசாக உங்களுக்காக எழுதியிருப்பேன். நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த பண்புகளில் ஒரு 6 பண்பும், கடைசி பாயிண்ட் பாருங்க, கீழ்ப்படிதல், பிறருக்கு உதவுதல், கடமையை செய்தல் ஆகிய உயர்குணங்கள் இருக்க வேண்டும். இந்த வரியை கண்டிப்பாக எழுதுங்க. மேலே இருக்க பண்புகளில் ஏதாவது ஒரு 5 பண்புகள் எழுதுனா போதும், அது உங்களுக்கு படிக்க ஈஸியாக இருக்கும். அடுத்து பாருங்க, நான் உங்களுக்காக கூடுதல் வினா விடையும் கொடுத்துருக்கேன். எக்ஸ்ட்ரா ப்ரிப்பரேஷனும் உங்களுக்காக பண்ணி கூடுதல் வினா விடை கொடுத்துருக்கேன். நீங்கள் இதையும் பரீட்சைக்கு பயன்படுத்திக்கலாம். ஆராய்ச்சிக்கு எது அழகு? விடை, ஆராய்ச்சிக்கு அழகு இது இவ்வாறு முடியும் என்று உறுதியாக கூறுதல். சிறுபஞ்சமூலம் பெயர் காரணம் கூறுக. விடை, சிறுபஞ்சமூலம் கண்டங்கத்தரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி ஆகிய 5 மூலிகையின் வேர்கள் உடல் நோயை தீர்க்கின்றன. அதுபோல இந்நூலின் ஒவ்வொரு பாடலிலும் கூறப்படும் 5 கருத்துக்கள் மக்கள் மனநோயை தீர்க்க வல்லது. ஆகையால் இந்நூல் சிறுபஞ்சமூலம் என பெயர் பெற்றது. மக்களோட மனநோய் அப்படின்றது மக்களோட குழப்பம், கர்வம், பொறாமை, இதெல்லாம் தான் நோயின்னு சொல்லுவாங்க. மனநோய்னா நீங்கள் வந்து பைத்தியம்னு எடுத்துக்கக்கூடாது. நான் குழந்தைங்களுக்காக விளக்கமாக சொல்கிறேன்.
பிறர் மீது பொறாமை கொள்ளுதல், தீய குணங்கள், அதுக்கப்புறம் எப்போவுமே மனதில் ஒரு இறுக்கம், மனசில் ஏதாவது கெட்ட எண்ணங்கள் இருக்கல், இதை தான் மனநோயின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த செய்யுளை படித்து தெளியும் போதெல்லாம் அந்த மனநோயிலேருந்து மக்கள் வெளியே வந்துடுவாங்க. இங்கே மனநோயின்றது தீய குணங்கள், தீய பழக்க வழக்கங்களை குறிக்கும். ஓகேவா குட்டீஸ்? சிறுபஞ்சமூலம் குறிப்பு வரைக. விடை: 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. சிறுபஞ்சமூலம் கண்டங்கத்தரி, சிறு வழுதுணை, சிறு மல்லி, பெருமல்லி, நெருஞ்சி ஆகிய 5 மூலிகையின் வேர்கள் உடல் நோயை தீர்க்கின்றன. அதுபோல இந்நூலின் ஒவ்வொரு பாடலிலும் கூறப்படும் 5 கருத்துக்கள் மக்கள் மனநோயை தீர்க்க வல்லது. ஆகையால் இந்நூல் சிறுபஞ்சமூலம் என பெயர் பெற்றது. இந்நூலை இயற்றியவர் காரிதாசன். ஓகேவா குட்டீஸ்? ஓகே குட்டீஸ், உங்களுக்கு இது ரொம்ப உபயோகமாக இருந்திருக்கும். கூடுதல் வினா விடை எல்லாமே உங்கள் பரீட்சைக்கு நீங்கள் பயன்படுத்திக்கணுன்றதுக்காக நான் எடுத்து உங்களுக்காக போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரெஃபர் பண்ணுங்கள். இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க குட்டீஸ். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க.